Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம அவரைக்காய் பருப்பு உசிலி ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவரைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவரைக்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி கம்மியாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வெந்தோன்னே அந்த தண்ணி அப்படியே சுண்டிடும். அந்த அளவுக்கு கம்மியாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அவரைக்காய் வெந்து ரெடியாக இருக்குது. அதில் தண்ணிலாம் இல்லை. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கால் கப் அளவு துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, ரெண்டுத்தையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் இது கூடவே இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு மிளகாய் அது கூட சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. பருப்பை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இந்த பருப்பு நமக்கு நல்லா வெந்து உதிரி உதிரியாக ஆகும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சுடுங்க. நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஆவியில் வேக வச்சு போடுறதை விட நம்ம இது மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது பருப்பு நமக்கு ஓரளவு வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா வெந்து கலர் மாறி நமக்கு வரும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போது நமக்கு நல்லா வெந்து கலரும் மாறிடுச்சு பாருங்கள். கலர் மாறி நல்லா வெந்து இப்போ பருப்பு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அவரைக்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. அவரைக்காயை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் எல்லாம். அவ்வளோதாங்க, அவரைக்காய் பருப்பு உசிலி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. இது வந்து நம்ம எல்லா ரைஸ் கூடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.